அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, தமிழ் சொந்தங்களே, உலகத்தில் மக்கள் விடுதலைக்காக எண்ணற்ற போராளிகள், தலைவர்கள் நமக்காக வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். அந்த வரலாற்று தொடர்ச்சியாக இன்றைக்கு புவனகிரி தியாகி பாலன் அவர்களின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலையை சாதி வெறியர்கள் அவமானப்படுத்தியதற்காக தன் உடலில் தீ வைத்து எரித்து கொண்ட சமத்துவ போராளியின் நினைவு தினம் என்று தியாகி பாலன் அவர்களுக்கு நான் ஒரு வரலாற்று பாடலை எழுதி பண்ணமைத்திருக்கிறேன். பாடலை கேளுங்கள், தேடல் தொடங்கும். புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன், புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன், சாதி கொடுமைகளை எதிர்த்தான், சமத்துவம் மலர வாதிட்டான். சாதி கொடுமைகளை எதிர்த்தான், சமத்துவம் மலர வாதிட்டான். புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன். நீதி கிடைக்கும் வரை போராடினான், மனதில் நிலை கொண்ட சாதியத்தை விட்டொழித்தான். நீதி கிடைக்கும் வரை போராடினான், மனதில் நிலை கொண்ட சாதியத்தை விட்டொழித்தான். அம்பேத்கரை படித்தான், பெரியாரை படித்தான், அம்பேத்கரை படித்தான், பெரியாரை படித்தான். கம்யூனிச தத்துவத்தில் தன்னை இணைத்தான், கம்யூனிச தத்துவத்தில் தன்னை இணைத்தான். புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன். இந்து மத சாத்திரத்தை தோலுரித்தான், இழிதொழில் அத்தனையும் ஒழிக்க சொன்னான். இந்து மத சாஸ்திரத்தை தோலுரித்தான், இழிதொழில் அத்தனையும் ஒழிக்க சொன்னான். அவன் இதயத்தில் போராட்ட தீ மூண்டது, அவன் இதயத்தில் போராட்ட தீ மூண்டது. அம்பேத்கர் கொள்கைக்காக கரு கொண்டது, அம்பேத்கர் கொள்கையில் கரு கொண்டது. புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன், புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன். தமிழ் மண்ணில் நடக்கும் கொடுமைகளை மனம் திறந்து கேட்ட தோழன், தமிழ் மண்ணில் நடக்கும் கொடுமைகளை மனம் திறந்து கேட்ட பாலன், மனம் திறந்து கேட்ட பாலன். தலித்துக்கு கொடுமைக்கு எதிர்ப்பை தந்தான், தலித்துகள் கொடுமைக்கு எதிர்ப்பை தந்தான். தன் உடலில் தீ வைத்து எரித்து கொண்டான், தன் உடலில் தீ வைத்து எரித்து கொண்டான். புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன். சாதி கொடுமைகளை எதிர்த்தான், சமத்துவம் மலர வாதிட்டான், சமத்துவம் மலர வாதிட்டான். புரட்சியாளரின் தொண்டன் புவனகிரி தியாகி பாலன், புவனகிரி தியாகி பாலன், புவனகிரி தியாகி பாலன். நன்றி.